புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயத்தில் குருத்தோலை ஞாயிறு பவனி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் சகாதேவனிடம் கேட்கலாம். சகாதேவன், இந்த குருத்தோலை ஞாயிறு தினத்துல வேளாங்கண்ணிக்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்களின் கூட்டம் எவ்வாறாக இருக்கிறது, நிகழ்வுகள் எப்படி இருக்கு, விவரங்களை பகிர்ந்துக்குங்க.
கண்டிப்பா உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயத்துல அந்த குருத்தோலை ஞாயிறானது வெகு விமர்சையா நடந்துகிட்டு இருக்குது. இயேசு கிறிஸ்துவனுடைய 40 நாட்கள் உபவாசம் இருந்ததை நினைவு கூர்ற வகையில கிறிஸ்தவர்கள் வருடா வருடம் 40 நாட்கள் தவக்காலம் கடைபிடித்து வருவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு தவக்காலம் கடந்த பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி சாம்பல் புதனுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து குருத்தோலை ஞாயிறையொட்டி நாகை மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணியில் உள்ள புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் குருத்தோலை ஞாயிறு இன்று கொண்டாடப்பட்டது. பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் பங்கு தந்தைகள் டேவிட் தன்ராஜ் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். தொடர்ச்சியாக குருத்தோலை பவனியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அந்த தென்னை ஓலை என்று சொல்லக்கூடிய குருத்தோலைகளை கையில் ஏந்தியபடி ஓசன்னா கீர்த்தனைகளை பாடியவாறு பவனியாக சென்றனர். அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி பேராலய கலையரங்கில் தெலுங்கு, மலையாளம், ஆங்கிலம், இந்தி, தமிழ் ஆகிய மொழிகளில் சிறப்பு திருப்பலிகளானது தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தவக்காலத்தினுடைய முக்கிய நிகழ்வான ஈஸ்டர் பண்டிகையை வருகின்ற 31ஆம் தேதி கொண்டாடுவதற்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் காத்திருக்கிறார்கள்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சகாதேவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.